Episode 13. யுவராஜ் உடனடியாக சிவாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கிங்க்கு வர சொன்னான். சிவாவும் அடித்து பிடிச்சி ஓடி வந்து பார்த்தா ஆர்ஜுன் கையில் அந்த பிளட்டு வந்துக்கிட்டே இருந்தது. யுவராஜ் ரொம்ப பதட்டமாக இருந்தான். நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எதுவுமே பேசாமல் உடனடியாக காரை ஸ்டார்ட் பண்ணி ஆர்ஜுனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனான் சிவா. யுவராஜ் என்ன நடந்தாலும் ரொம்ப கூலாக அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுவான். எதுக்கும் டென்ஷன் ஆக மாட்டான். ஆனால் முதல் தடவையாக இவ்வளோ பதட்டமாக பார்த்த சிவாவுக்கே புதுசாக இருந்தது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்தாங்க. ஆர்ஜுனை அட்மிட் பண்ணாங்க. ஆர்ஜுனை அட்மிட் பண்ணதில் இருந்து யுவராஜ் அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருந்தான். ரொம்ப பதட்டமாக இருந்தான். சிவா எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சும் அவனால் முடியலை. மறுபுறம் சந்தோஷ் கொடுத்த ரோஸா தலையில் வச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா கௌரி. சந்தோஷுக்கு ஒரே சந்தோஷம்தான். இந்த சந்தோஷோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக அர்ஜுன் வந்து, என்ன கௌரி, நீ அழகாக பிளாக் கலரில் சாரி கட்டியிருக்க, நீ ரொம்ப அழகாக இருக்க, ஆனால் பிளாக்குக்கு போய் ரெட் கலரில் ரோஸ் வச்சிருக்கியே, கொஞ்சம் கூட மேட்ச் ஆகலையே, யார் அந்த லூஸ் இந்த பிளாக் கலர் ட்ரெஸ்ஸுக்கு ரெட் கலர் ரோஸ் கொடுத்தது? இந்த பிளாக் கலருக்கு ஒயிட் கலர் தான் சூப்பராக இருக்கும், அதுதான் என்னோட தோட்டத்துலேருந்து ஸ்பெஷலாக உனக்காகவே நான் பறிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ஒயிட் ரோஸை கொடுத்தான். கௌரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ அதை வாங்கி தலையில் வச்சுக்கிட்டா. இதை பார்த்து அர்ஜுன் சிரிக்க சந்தோஷுக்கு சம கோபம் வந்தது. ஏன் அர்ஜுன் சார், எங்களெல்லாம் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா? எனக்கு ரோஜானா ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் ரோஜா தோட்டம் இருக்கிறதா கேள்விப்பட்டேனே, அதுவும் நிறைய விதவிதமாக ரோஜா இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஒரு நாள் என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கௌரி கேட்டா. அதுக்கு என்ன கௌரி, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என் தோட்டத்தை நீ பார்த்தாலே திரும்ப வரணுன்னே உனக்கு தோணாது. அவ்வளோ விதமான ரோஜாக்கள் இருக்குது, கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல கௌரி சிரிச்சா. இப்படியே கௌரி அவங்கக்கிட்ட ரொம்பவே ஆர்வமாக ரோஜா தோட்டத்தை பற்றி பேச ஆரம்பித்தா. கடைசியில் கௌரி, நீ இப்படியே சொல்லிக்கிட்டு கடைசி வரைக்கும் என்னை மட்டும் கூட்டிகிட்டு போகாத அப்படின்னு சொல்ல அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, இந்த வாட்டி நான் கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். மறுபுறம் யுவராஜ் ஹாஸ்பிட்டல் ரூமுக்கு வெளியில் உட்காந்துட்டு இருந்தான். அர்ஜுனோட கையில இருந்து அந்த குண்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்காக ஒரு சின்ன சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. அவனுக்கு இன்னும் மயக்கம் தெரியலை. கையில் குண்டு பட்டு இருந்ததுனால நிறைய பிளட்டும் லாஸ் ஆயிடுச்சு. சர்ஜரி டைமில் சரியான நேரத்தில் யுவராஜ் தான் பிளட்டை கொடுத்தான். அர்ஜுன் செஞ்சதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டான். அர்ஜுனை பார்க்க பார்க்க அவனுக்குள்ளே ஏதோ ஒரு உணர்வு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆஃபீஸில் எத்தனையோ ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, ஆனால் இவங்க கிட்ட பேசும்போது மட்டும் இவனுக்கு ஏதோ ஒரு ஃபீலிங் வந்துக்கிட்டே இருந்தது. யார் இவன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான்.
அவனுக்கு ஹர்ட் ஆகும்போது யுவராஜுக்கு வலிக்குது. அது ஏன் அப்படின்னு அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது சார், ஆர்ஜுனுக்கு அடிபட்டு இருக்க விஷயம் கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம சொல்லி ஆகணும். நான் ஃபோன் பண்ணவா சார் அப்படின்னு சிவா கேட்டார். அதுக்கு யுவராஜ், இல்லை சிவா, முதல்ல ஆர்ஜுன் கண்ணை திறக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்போதான் அவனுக்கு ஏதோ ஒன்று தோணுச்சு. அப்போ திடீர்னு சிவாவை பார்த்து, சிவா, பிரசாந்தை பற்றி நான் உன்கிட்ட கண்டுபிடிக்க சொன்னேனே, அது என்னாச்சு அப்படின்னு கேட்டான். சார், நான் குணாவோட உதவியால் அதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கேன். ஆனால் என்னால் முடியலை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சிவா சொன்னான். இதை கேட்ட யுவராஜ், இல்லை சிவா, நான் அப்படி சொல்ல வரல. முதல்ல நீ பிரசாந்தை பற்றியான விஷயங்களை கண்டுபிடிக்கிற பொறுப்பை குணா கிட்ட கொடுத்துரு, உனக்கு நான் வேறு ஒரு வேலை தரேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சிவா, என்ன சார் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க ஆர்ஜுனோட ஐடி கார்டு எடுத்து யுவராஜ் கிட்ட கொடுத்தான். அதில் பேர் Arjun, date of birth December 13, 1997க்கு பிறந்திருக்காரு, சன் ஆஃப் லக்ஷ்மி. இதை பார்த்தா எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி போல இருக்குது அப்படின்னு சொல்லி சிரித்தான். அதுக்கப்புறமா சேலம் அடிவாரம் பின்கோடை நான் தான் அவன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேனே. சரி சிவா, இந்த ஐடி கார்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. நீ ஒன்று பண்ணிக்கோ, இது ஆர்ஜுனோட நம்பர் தான், நீ இதை வந்து சேவ் பண்ணிக்கோ. அதுக்கப்புறமா அவனை பற்றியான சில டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். எனக்கு தெரில, எனக்கு உடனடியாக இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கணும் என்று கூறினான் யுவராஜ். இதை கேட்ட சிவா சரி சார் அப்படின்னு சொன்னான். மறுபுறம் கௌரி பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு வேலை செய்யவே முடியலை. அதுக்கப்புறமா தனியாக போய் ஆர்ஜுனுக்கு மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஆர்ஜுனோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னே வந்துக்கிட்டு இருந்தது. கௌரிக்கு பதட்டம் ஆயிடுச்சு. அவன் எப்போவுமே ஃபோன் அட்டன் பண்ணுவானே, ஆனால் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. திருப்பி திருப்பி கூப்பிட்டுட்டே இருந்தான். ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்தது. அவன் கொஞ்சம் பதட்டமாக இருக்க நேரம் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேசுகிறத கேட்டா. ஹேய், கேள்விப்பட்டியா, நம்ம ஆஃபீஸ் பார்க்கிங்கில் ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்கான். யாரோ யுவராஜ் சாரை துப்பாக்கியால் ஷூட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் காப்பாற்ற போய் நம்ம ஆஃபீஸில் உள்ள ஏதோ ஒரு ஸ்டாஃப் மேலே அந்த குண்டு பட்டிருக்கான். ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்புறம் என்னாச்சுன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட கௌரி ரொம்பவே பதட்டமாகி உடனடியாக பார்க்கிங்க்கு ஓடி போய் பார்த்தாங்க. அங்கே ஆர்ஜுனோட பைக் இல்லை, கூடவே யுவராஜோட காரும் இல்லை. இதை பார்த்த கௌரிக்கு கொஞ்சம் நிம்மதி ஆயிடுச்சு. அவன் வெளியில தான் எங்கேயாவது போயிருப்பான், கண்டிப்பாக அவனுக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன் கேபினுக்கு போனாங்க. ஆனால் அவன் மனசு முழுக்க அந்த குண்டடிப்பட்டது ஆஜுனுக்கா இருக்குமோ அப்படிங்கிறது மனசு சொல்லிக்கிட்டே இருக்க அவ ரொம்பவே கஷ்டப்பட்டா. அப்போது திடீர்னு சந்துரு அர்ஜுன் அப்படின்னு கூப்பிட அவனை திரும்பி பார்த்தா. கௌரி அவனை பார்த்த உடனே சந்தோஷத்தில் அவனை நோக்கி ஓடி போனான். கட்டி பிடிச்சிக்கிட்டா. ஆனால் அவன் அப்படியே நின்னான். எருமை மாடு, எருமை மாடு, எங்கேயாச்சும் போனால் சொல்லிட்டு போக மாட்டேன். நாங்கள் எவ்வளோ பதட்டமாக இருந்தோம் தெரியுமா? எங்கடா போன, என்னாச்சு? அட்லீஸ்ட் ஃபோனாவது அட்டன் பண்ணுறியா? ஓ ஃபோனுக்கு என்னாச்சு? சார்ஜ் தீர்ந்து போச்சா? சுவிட்ச் ஆஃப்னே வந்துட்டு இருந்தது. அவங்க எவ்வளோ பயந்துட்டு தெரியுமா? அறிவில்லையாடா உனக்கு? நீ எல்லாம் என்னதான் படித்து இந்த ஐடி கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறோ தெரில அப்படின்னு சம கோபமாக சொன்னா கௌரி. கௌரிமா, என் பேரை சொல்லி 4 எக்ஸ்ட்ரா போடு, அப்படியாவது அவனுக்கு அறிவு வருதான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, டேய் ஏண்டா இப்படி எல்லாரையும் பயன்படுத்துகிற, உனக்கு என்னதாண்டா ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. நீ உன் பாட்டுக்கு போயிட்ட, உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நாங்கள் எவ்வளோ பயந்து போயிட்டோன்னு தெரியுமா? உனக்கு அது புரியுதா இல்லையாடா? சரி, இனிமே இப்படியெல்லாம் பண்ணாத. இனிமே இப்படி சஸ்பென்ஸ் எல்லாம் வச்சுட்டு போன மவனை உன்னை நானே அப்படியே தூக்கிட்டு போய் கடலில் போட்டுருவேன் அப்படின்னு சந்துரு சொன்னான். இங்கே எல்லாரும் பதட்டமாக பேசிகிட்டு இருக்க குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷ் நடுவில் வந்து ஒரு நிமிஷம் ஏதோ யோசிச்சவன், என்ன இவ அவன்கிட்ட ரொம்ப உருகுறாளே, ஒருவேளை லவ் பண்ணுறாளோ, இவன் வெளியில் போனால் அவளுக்கு என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். ஆனால் அப்போது கௌரி யாரை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்போ முக்கியம் கிடையாது. இவன் எப்படி உயிரோட வந்தாங்கிறது தான் இப்போ பெரிய விஷயமே. சரி அர்ஜுன், அதெல்லாம் விடு. ஆமாம், என்னாச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சந்துரு கேட்டான். டேய் எதுக்குடா இவ்வளோ பதட்டப்படுறீங்க? என் தங்கச்சி ஸ்கூலில் ஒரு சின்ன பிரச்சனைடா. அவள் ஒரு பையனை அடிச்சிட்டா, அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. பிரின்சிபல் டிசி கொடுக்குறது வரைக்கும் வந்துட்டார். நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது யுவராஜ் சார் வந்து எல்லாத்தையும் முடிச்சு வச்சாருடா. அவ்வளோதான் தங்கச்சி விஷயம், அதை என்னால் யார்கிட்டையுமே சொல்ல முடியல அப்படின்னு சொன்னான் அர்ஜுன். இதை கேட்டவன், அம்மா நீ ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைடா, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா, நீ சொல்லாமல் கொள்ளாமல் போனியா, நாங்கள் எல்லாரும் ரொம்பவே பயந்து போட்டோம் அர்ஜுன், இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது ஓகே அப்படின்னு சொல்லவும் அவன் சரி அப்படின்னு சொன்னான். மறுபுறம் நிலா அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தா. நலனுக்கு thanks சொன்னான். அப்போ வேற கிளாஸ்ல இருந்து ஒரு பையன் நிலாவை பார்க்க வந்தான். அவளை பார்த்து, நிலா உங்களை உங்கள் கிளாஸ் டீச்சர் திவ்யா மேம் கூப்பிட்டாங்க, அவங்க ஸ்டாஃப் ரூமில் இருக்காங்க, போய் பாருங்க, அவங்கள பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக நிலாவும் சரின்னு சொல்லிட்டு ஸ்டாஃப் ரூம் போனான். திவ்யா மேம் அவளை பார்த்த உடனேயே உள்ளவா நிலா அப்படின்னு சொன்னாங்க. நிலா அங்கே இருக்க எல்லா டீச்சர்ஸுக்கும் குட் ஈவினிங் சொன்னான். எல்லாருக்குமே விஷ் பண்ண அவங்களும் அவளுக்கு விஷ் பண்ணாங்க. நிலா, உன் தைரியத்தை நான் பாராட்டுறேம்மா, இப்படி தான் இருக்கணும், வெரி குட். அண்ட் இது வரைக்கும் நீ நம்ம கராத்தே டீமோட கேப்டனாக மட்டும்தான் இருந்த, இனிமேல் நம்ம பேஸ்கெட் பால் டீமோட கேப்டனும் நீயாக தான் இருக்க போகிற, ஆல் the best அப்படின்னு சொல்லவும் நிலாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. கிளாஸ் டீச்சரை பார்த்து நிஜமாவா மேம் அப்படின்னு கேட்க அவங்க ஆமாம்மா போ கிளாஸுக்கு போ அப்படின்னு சொல்ல அவளும் ரொம்ப சந்தோஷமாக கிளாஸுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதை பற்றி சொன்னான். மறுபுறம் லக்ஷ்மி கோவமாக வீட்டுக்கு வந்தாங்க. அப்போது கிளாக்கில் டைமை பார்த்துக்கிட்டே கிச்சனுக்கு போய் உருளைக்கிழங்கை எடுத்து கட் பண்ணிக்கிட்டே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் டொமேட்டோ சாஸ் முடிஞ்சு போயிருந்ததை பார்த்தாங்க. உடனடியாக யூடியூப்பை பார்த்து டொமேட்டோ சாஸ் செய்வது எப்படி அப்படிங்கிறத பார்த்து அவங்க அதை செய்ய ஆரம்பித்தாங்க. ரொம்ப சூப்பராக தான் பிள்ளைங்களுக்காக இதெல்லாம் பண்ணினாங்க. அப்போ வெளியில் வேன் சத்தம் கேட்டுச்சு. உடனே அவங்க ரொம்ப சந்தோஷமாக வெளியில் போய் நின்னாங்க. நிலா வந்த உடனே லக்ஷ்மி அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிட்டே, என்னம்மா உள்ளே ஏதோ பயங்கரமாக மணக்குதே, என்ன பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க, சாப்பாட்டு ராமி போ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகு, உனக்காக நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓஹோ, இது எனக்கா இல்லை ஆஜுனுக்கா அப்படின்னு கேட்க, ரெண்டு பேருக்கும் தாண்டி போடி ஃப்ரெஷ்ஷப் ஆகு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஆஜுன் வந்தான். ஆஜுனை பார்த்த உடனே லக்ஷ்மி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னாச்சு அர்ஜுன், இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க, வேலை சீக்கிரமாக முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதான் ஹாஃப் டே லீவ் போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி, டேய் என்னடா ஆச்சு இவ்வளோ டல்லாக இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அர்ஜுன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், வேலை கொஞ்சம் அதிகம், அதான் பயங்கர தலைவலியாக இருக்குது, வேறு எதுவும் இல்லைம்மா அப்படின்னு அவன் சொல்ல, லக்ஷ்மி சரி சரி போ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா, நான் உனக்கு காஃபி போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அர்ஜுன் சரின்னு சொல்லிட்டு அவன் ரூமுக்கு போனான். அவன் ரூமுக்கு போய் ஷர்ட்டை கழட்டி ரூம் டோரை பூட்டிட்டு பெட்டில் உட்காந்துருந்தான். அப்பாடா, அம்மா கிட்டேருந்து எப்படியோ தப்பிச்சிட்டேன், ஆனால் நாளைக்கு நான் எப்படி தப்பிப்பேன் அப்படின்னு அவன் யோசிக்க ஆரம்பித்தான். உடனே அவன் அவன்கிட்ட இருக்க எல்லா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்ஸையும் யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே உட்காந்துருந்தான். நிலாவுக்கு கூட இதை பற்றி ஒரு டவுட் வந்துடக்கூடாது அப்படின்னு அவன் நினச்சான். மறுபுறம் லக்ஷ்மி ஆஜனோட பேக்ல இருந்து லஞ்ச் பாக்ஸை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு அறையில் லேப்டாப் இருந்தது. அடுத்த அறையில் ஃபைல்ஸ் எல்லாம் வச்சுருந்தான். இப்படியே ஒவ்வொரு அறையை அவன் தேடிட்டு இருக்கும்போது லக்ஷ்மிக்கு சில ஆயில்மெண்ட்ஸ், அதுக்கப்புறமா சில டேப்லெட்ஸு, மருந்தெல்லாம் கண்ணில் பட்டுச்சு. இதை பார்த்து லக்ஷ்மி பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு நின்னாங்க. உறவு மலரும்.